மோடி திரும்பவும் பிரதமராகிறாரு. அதாவது மூன்றாவது தடவையா பிரதமராகிறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய வரலாற்றுல ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது தடவையா நரேந்திர மோடி தான் பிரதமராகிறாரு. இது நரேந்திர மோடிக்கு பெருமைக்குரிய விஷயம் தான். ஆனா அதை தாண்டி இந்த 5 வருஷம், அதாவது அடுத்து வர நரேந்திர மோடியுடைய அந்த 5 வருஷ பதவி காலத்துல எதுவும் எப்ப வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னா, நரேந்திர மோடியோட கட்சியான பாஜக இந்த முறை தேர்தலில் தனித்த பெரும்பான்மையை இழந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆக கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து தான் 292 ஆசனங்களை பெற்று ஆட்சியை கைப்பற்றி இருக்கு. எனவே கூட்டணி கட்சிகள் எப்போ வேணாலும் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. எனவே எப்பவும் ஆட்சி மாற்றம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்ல எதுவும் எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இலங்கையில் அண்மையில் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆனால் இந்த 5 வருஷ காலம், அதாவது அடுத்து வர நரேந்திர மோடியுடைய இந்த 5 வருஷ காலத்துல எதுவும் எப்பவுமே நடக்கலாம். அதை தாண்டி முன்பு போல அவரால் செயற்பட முடியாத நிலை இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம், இந்த கூட்டணி கட்சிகளுடைய கோரிக்கைக்கு எப்பவுமே செவிசாய்க்க வேண்டிய ஒரு நிலை இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக நரேந்திர மோடியினுடைய அடுத்த 5 வருஷ பதவி காலத்துல எப்பவும் எதுவும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.